Retro Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வர நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நடந்திருக்கிற சுக்கிரனுடைய பயிற்சி, அதாவது நம்ம கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு தன்னோட உச்ச வீடான மீன ராசிக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மே 31ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலை தொடர்றதா இருக்குது. இந்த சுக்கிரனுடைய நிலை வந்து ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சுகபோகங்களையும் வாழ்வியலுக்கு தான ஆன அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இன்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் தான். அதே நிலையில் வந்து தன்னோட பகையாளர்களுக்கு, பகை ராசிக்காரர்களுக்கு இவரை போல் வந்து ஒரு கடுமையான ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடியவரை நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரியான மிக முக்கியமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனோட நிலை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்ற பற்றி பார்க்க போகிறோம். நம்ம காணொலிகளில் வந்து சுக்கிர பயிற்சி பலன்கள் பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் சுக்கிரனுடைய நிலை, அதாவது ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரைக்குமான காலத்தில் சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறாரு, அவரோட ஸ்தான அடிப்படையில் எங்கேருந்து என்ன பலன் கொடுக்க போகிறாரு அப்படின்னு பற்றி பார்த்து வந்துட்டுருக்கோம். முக்கியமாக வந்து சனி பயிற்சி, ராகு பயிற்சி நம்ம பிரதானமாக எடுத்துப்போம். ஏன்னா அவங்களாம் வந்து சனி வந்து ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் இருப்பார், ராகு வந்து 1.5 ஆண்டு, ராகு கேது 1.5 ஆண்டுகள் இருப்பாங்க, குரு ஒரு ஆண்டு இருப்பாங்க. இதில் வந்து சுக்கிரன் வந்து இப்போ நம்ம எடுத்துருக்க காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-4.5 மாதம் வந்து ஒரே ராசியில் பயணிக்க போகிறாரு. குறிப்பாக தன்னோட உச்ச வீடான மீன ராசியில் பயணிக்க போகிறாரு. ஸோ அப்படின்னும் போது வந்து இந்த நிலையை ரொம்ப முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. சுக்கிரனுடைய நிலையை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதில் குறிப்பாக அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம அந்த காணொலியில் பார்க்கப்படுறது வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்குன்னா அந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் மட்டும் இல்லாமல் குருவோடைய நிலை, சனியோடைய நிலை, ராகுவோடைய நிலை இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அப்படி முழுமையாக எல்லா கிரகம் முக்கியமான கிரகங்கள் அதோட பலன்கள் நிலைகளை வச்சு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கான சரியான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன் வந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கும் அயனசயன போகஸ்தானத்துக்கும் அதிபதியாகவும் ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியாகவும் வர்றாரு. கலத்திரஸ்தான அதிபதியாகவும் வர்றாரு. வந்து ராசிக்கு யோகஸ்தானமான 5ஆம் இடத்துக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. இது வந்து ஒரு சிறப்பான யோக காலம்னே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் நிலை மிக அருமையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சு எல்லாத்துக்கும் கேட்குறவங்களுக்குலாம் வந்து யாருனாலும் சரி, நண்பர்களாக பழகிட்டீங்களா, என்ன உறவாக பழகிட்டீங்களா, உங்களுக்கு நான் செய்யாமல் யார் செய்வான்னு கேட்டு செய்கிற அளவுக்கு வந்து ஒரு நற்பண்புகள் கொண்ட, எல்லாத்துக்கும் உதவணுன்ற ஒரு நற்பண்புகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ஹைஜீனிட்டியில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. சுற்றுப்புறங்களை சுகாதாரமாக பார்த்துக்கணும் அப்படின்றதில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இது அது போக வந்து இறை அருள், குறிப்பாக முருகனோட அருள், ஆதிசக்தியோட அருள்லாம் வந்து பரிபூர்ணம் பெற்ற ஒரு ராசிக்காரர்களாக வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பாக அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வந்து அந்த இல்லற உறவுகளில், கணவன் மனைவி உறவுகளில் நிறைய சிக்கல்கள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா லக்னத்துக்காரர்களுக்கும் மன வாழ்க்கையில் சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும், சின்ன சின்ன முரண்கள் இருக்க தான் செய்யும். அது வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் முக்கியமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நிலையில் வந்து இந்த சூழல்கள் கொண்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனோட நிலை வந்து ரொம்ப முக்கியமானது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு திருமண வாழ்க்கையை, நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகமாக யார் இருக்காங்கன்னா சுக்கிரன் தான் இருக்கார். ஏன்னா அவர் தான் அயன சயன போகஸ்தானத்துக்கும் அதிபதி, களத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி. ஸோ இவர் வந்து இப்போ வந்து சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்ற பொறுத்தை நம்ம பலன் பார்க்க முடியும். அதை வச்சு தான் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு, அந்த திருமண வாழ்க்கை, அவங்களோட குழந்தைங்களோட வளர்ச்சி, குல விருத்தி, இதெல்லாம் பற்றி நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாக அர்த்தாஷ்டம சனி வந்து சொல்லணும் துயரங்களை கொடுக்கும். அதாவது அட்டம சனி என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்குமோ அதில் பாதி தான் அந்த அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனி என்னென்ன பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அனாவசியமான வீண் பழி, அவர் சொல்கள், அவர் பெயர்கள், சிலருக்கு வந்து சிறைக்கு போகிறதுக்கான சூழல்கள், இந்த கோர்ட்டு படியேறி இறங்க மாதிரியான சூழல்கள், இதெல்லாம் வந்து இந்த அஷ்டம சனி காலம் கொடுக்கும். பலருக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளையுமே கொடுக்கும் இந்த அஷ்டம சனி காலம். இது வந்து பொது விதிகள். அஷ்டம சனினா என்னென்ன விஷயங்களை செய்யும் அப்படின்ற மாதிரி. இதில் பாதி அப்படின்னும் போது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த நாலாம் இடத்துல வந்து உட்காருது இல்லையா சனி. அப்போ நாலாம் இடத்துல வந்து அது வந்து நம்மளோட சுகஸ்தானம், சுகத்தை பாதிக்கும், உடல் ரீதியான ஆரோக்கிய கேடுகளை கொண்டு வரும், வீடு மனை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும், வண்டி வாகனங்களை சிக்கல்களை கொடுக்கும், பொருளாதாரத்தில் சிக்கல்களை கொடுக்கும். இதெல்லாம் வந்து அர்த்தாஷ்டம சனியில் சனி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இங்கே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி இந்த வேலையெல்லாம் செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து செய்ய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். மித்த ராசிகளுக்கு வேணால் செய்யலாம், ஆனால் வந்து விருச்சிக ராசிக்கு செய்யாது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம ஸ்தானமாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசி சனியோட சொந்த வீடு. சனி தன்னோட சொந்த வீட்டுக்கு வந்து அமரும் போது தீய பலன்களை பெருசாக செய்யாது. அதனால் வந்து நீங்கள் மொதல் சனியை பற்றி பயப்படாதீங்க, அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது போக அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு ஏப்ரல் 28ஆம் தேதி வந்து ராகு பயிற்சியாகி வரப்போகுது. நாலாம் இடத்துக்கு சனியோட ராகுவும் சேரப்போகுது. சனியை விட கடுமையாக சனியை போலவே வேலை செய்யக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா நில கிரகமான ராகு தான். அந்த ராகு வந்து நாலாம் இடத்துக்கு வரப்போகுது. அப்போ நாலாம் இடத்து சனி, நாலாம் இடத்து ராகு இதெல்லாம் சேர்ந்து இன்னும் தொந்தரவு கொடுத்துருமா அப்படின்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் சனியை பார்த்து பயப்பட வேண்டியதில்லைன்ற போல் ராகுவை பார்த்தும் பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேர். யாருன்னா ஒருத்தர் வந்து சுக்கிரன், இன்னொருத்தர் வந்து குரு. ரெண்டு சுப கிரகங்களும் உங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக சனி தன்னோட சொந்த வீட்டில் இருக்கிறனால அதுவும் தீய பலன்களை செய்யாதுன்னு நான் உங்களை சொல்லிக்கிறேன். அது ஒரு இந்த இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கட்டாய இடமாற்றங்கள், கட்டாயமாக ஒரு வீடு வந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியான சூழல்லாம் ஏற்படுது. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போக வேண்டிய சூழல்லாம் ஏற்படுதுன்னா அதை நீங்கள் வந்து மனக்கசப்பு ஒரு கட்டாயத்தின் பேரில் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை வந்து சங்கடப்பட்டுக்க வேணாம். போகிற இடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு இல்லையா? அஞ்சாம் இடம் அப்படின்றது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஸ்தானமான மீன ராசியில் சுக்கிரன் அப்படின்னா அது சுக்கிரன் முழு உச்சம் பெறக்கூடிய ஸ்தானம். அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா உங்களுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏழாம் இடத்து அதிபதியாக வந்து அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறும்போது வந்து உங்களுக்கு இதனால் வரைக்கும் இருந்த உங்களை புரிஞ்சிக்காமல் உங்கள்கிட்ட பகைச்சிக்கிட்டு இருந்த நபர்கள், நண்பர்கள், உறவுகள் எல்லாமே வந்து உங்கள் மேலே இருக்க நீங்கள் ஒரு உண்மையாக நேர்மையாக சரியாக தான் இருக்கீங்க, எல்லாருமே அக்கறையாக தான் இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய நட்பண்புகளை புரிஞ்சு உங்களோட இணக்கமான ஒரு நட்புறவை கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த சுக்கிரனுடைய நிலை அமைஞ்சிருக்கு. அதுபோல் 7ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது வந்து இதனால் வரைக்கும் நீங்கள் முயற்சி எடுத்து அடைய முடியாமல் இருந்த இலக்குகளை எளிதாக அடையிறதுக்கு, அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, அதை அடையிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த சுக்கிரனுடைய நிலையை சொல்லக்கூடியது. அது எவ்வளோ, அதாவது இப்போ சுக்கிரன் உச்சம் அப்படின்னா வந்து சங்கர் படம் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும் அது, அதோட செயல்கள். அப்போ வந்து நீங்கள் சின்னதாக ஆசைப்படாதீங்க, பெரிதினும் பெரிதுகேள் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசு வந்து நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ பெருசாக ஆசைப்படுங்க. அந்த ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு ஒரு சாத்தியமுள்ள காலமாக இந்த சுக்கிரனுடைய இந்த பயிற்சி காலம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அவர் வந்து மே 31க்கு அப்புறம் பயிற்சி ஆகி 6ஆம் இடத்துக்கு போயிடுவார், அதனால் எதுவும் தடங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மே 11ஆம் தேதி குரு உங்களுக்கு வந்து சிறப்பான யோகங்களை செய்ய ஆரம்பிச்சுவார். இதனால் வரைக்கும் குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. மே 11லேருந்து அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதுனால ஒன்றும் துயரம் கிடையாது. 11ஆம் இடத்துல இருந்து குருவுடைய அருள் வந்து 5ஆம் இடத்துல உங்களுக்கு 4ஆம் இடம் அத்தம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனிக்கும் ராகுக்கும் குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. இந்த சனிக்கும் ராகுக்கும் குருவுடைய பார்வை கிடைக்கும்போது தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், மாணவர்களுக்கு நல்ல கல்வி, ஆரோக்கிய மேம்பாடு, கடன் சார்ந்த பிரச்சனைகள், வீண் பழி பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு நல்ல ஒரு சுமூகமான அற்புதமான ஒரு ஆரோக்கியமான பாதையில் நீங்கள் பயணிக்கிறதுக்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. ஸோ நம்ம சுக்கிரனும் ஆகட்டும், அசுர குருவான சுக்கிரனும் தேவ குருவான வியாழனும் உங்களுக்கு நான் பெரிய அளவில் ஆதாயத்தை கொடுக்குற நிலையில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பலம் பெற்றாலே வந்து பொன்பொருள் சேர்க்கை, நல்ல கல்வி, மேற்படிப்பு படிக்கிறதுக்கான விஷயங்கள், வெளிநாட்டு பயணங்கள், இப்படியான பல நல்ல யோகங்களும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த துறை சார்ந்தவங்களுக்கு, இது சார்ந்த முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சிலர் வந்து இந்த மருத்துவ படிப்புகள், அப்புறம் வந்து அரசாங்க வேலைகளுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்குமே வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படின்ற வந்து நான் வந்து உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். அது போக வந்து நீங்கள் வந்து விருச்சிக ராசி அப்படின்னாலும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, செவ்வாயோட ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவங்க, எல்லாருக்கும் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ தான தர்மம் பண்ணுங்கன்னு உங்களுக்கு நான் தனிச்சு சொல்ல வேண்டியதில்லை. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. அதை இன்னும் நீங்கள் வந்து சிறப்பாக செய்யணும். அதுக்கு உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அந்த காலம் இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக அந்த செவ்வாயோட ஆதிபத்தியத்தில் வர்றதுனால முருகன் தான் உங்களுக்கான அனுகிரக தெய்வமாக வந்துட்டு இருக்காரு, அதிபதியாக வந்துட்டு இருக்காரு. உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய்க்கு அதிபதி வந்து முருகன் தான். ஸோ முருகனோட அருள் வந்து உங்களுக்கு எப்பயுமே பரிபூர்ணமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அது போக அன்னையோட ஆதி சக்தியோடைய பராசக்தியோடைய அனுகிரகம் பெற்ற ராசிக்காரர்களாகவும் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. அதனால் வந்து உக்ரமான பெண் தெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். அதாவது காளியம்மன், அப்புறம் வாராகி, இப்படியான சப்த கன்னிமார்கள் வழிபாடு, இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே ஒரு ஒரு உங்களை எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவான நபராக வச்சுக்கிறதுக்கும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை உங்கள்கிட்ட அகற்றுறதுக்கும் இந்த வாராகி வழிபாடும், ஏனைய சப்த கன்னியர்கள் வழிபாடும், உக்ரமான பெண் தெய்வ வழிபாடும், விஷ்ணு துர்க்கை, துர்க்கை அம்மன், அப்புறம் வந்து வீரகாளி அம்மன், இந்த மாதிரியான பெண் தெய்வ வழிபாடு மூலியமாகவும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை சூழலை அனுபவிக்க முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக கோச்சார கிரகங்களை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. சனியை பற்றியோ ராகு பற்றியோ கவலைப்படாதீங்க. சனி ராகு உங்களுக்கு அனுகூலம் கொடுக்கக்கூடிய நிலையில் குரு அருளாலையும் சுக்கிரனோட அருளாலையும் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது 2025ஆம் ஆண்டு மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை விஷயமா இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெரிவித்து நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.